வணக்கம். இன்னைக்கு மாடி தோட்டத்தில் மழை பெஞ்சது நைட்டு. அதுக்கு வந்து சில கீரைங்கெல்லாம் பச்சையாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். அம்மான் பச்சரிசி கீரை அதெல்லாம் வந்து நம்மளுக்கு இயற்கையாக நம்ம நம்ம விதைச்சி அறுவடை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் தானாக வரக்கூடிய கீரைங்க. அதெல்லாம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். நம்ம வயிற்று உபாதைகளை சரி பண்ணும். அடுத்து பொன்னாங்கண்ணி வந்து மழை பெஞ்சதுக்கு ரெண்டு நாள் மழை பெஞ்சதுக்கு ஃப்ரெஷ்ஷாக துளுத்துருக்கு, அதையும் பறிச்சிக்கலாம். வெயில் காலத்தில் அந்த அளவுக்கு அந்த கீரை கிடைக்காத பொன்னாங்கண்ணி எல்லாம் மழை காலத்தில் அந்த மழை தண்ணி பட்ட உடனே அது துளிர் வந்துடுது. ரொம்ப நல்லா இருக்குது, அதை பறிச்சிக்கலாம். ஆர்கானிக்காக அந்த கீரைங்கெல்லாம் நம்ம மருந்து இல்லாத கீரை அப்படின்னும் போது ரொம்ப பசுமையாகவும் நல்ல துளிர் கீரைங்களாம் இருக்கும்போது நம்ம பறித்து சமைச்சோம்னாக்க ருசி அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதில் உள்ள சத்துக்களும் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும். தொட்டிங்களில் இதெல்லாம் வந்து ஒரு களை செடி மாதிரியே நம்ம வளர்த்து பயிர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மூடாக்கா, ஒரு பசுமை மூடாக்கா, ஊடு பயிராக அது மாதிரி நட்டு பறிச்சிக்கலாம். அந்த பொன்னாங்கண்ணி கீரையெல்லாம் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குது எனக்கு அந்த பொன்னாங்கண்ணி கீரை. அதில் thank you.